ஓம் பிரம்மாண்ட நாயகியை நமக. ஓம் பிரம்மாண்ட நாயகியை நமக. மலரும் மனமும் தருவாயே.
குங்குமம் சந்தனம் நிலைத்திருக்க.
போற்றி.
ஓம் கருணையே உருவாம் விளக்கே போற்றி.
ஓம் கருணையே உருவாம் விளக்கே போற்றி.
ஓம் கற்பனை கடந்த போற்றி.
ஓம் புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
ஓம் செவ்வாய செல்வம் தருவாய்.
லலிதாம்பிகாயை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. இப்ப கொஞ்சம் பூ. ஓம் யாதி நாசினியை நமக. ஓம் தாரித்ரிய நாசினி. ஓம் விமலாயை நமக. ஓம் விமலாயை நமக. ஓம் வைஷ்ணவ்யை நமக.
ஓம் வைஷ்ணவ்யை நமக. ஓம் சாரதாயை நமக.
ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக.
ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக.
ஓம் சர்வாபரண பூஷிதாயை நமக.
ஓம் இருக்கிருக்கு இன்பொருள் எந்தாய் போற்றி. ஓம் மங்கள நாயகி மாமணி போற்றி. போற்றி. ஓம் முற்றறிவு ஒளியாய் ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓம் ஓதும் உள்வொளி விளக்கே போற்றி.
ஓம் போதும் உள்வொளி விளக்கே போற்றி.
ஓம் சொல்லக விளக்கு. ஓம் ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி.
ஓம் ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி.
ஓம் அளவிலா அழகுமாகும் விளக்கே போற்றி.
ஓம் குருவன ஞானம் கொடுப்பாய் போற்றி.
ஓம் ஆற்றல் எமக்கிங்கு அளிப்பாய் போற்றி.
ஓம் ஆற்றல் எமக்கிங்கே அளிப்பாய் போற்றி.